முதல்ல திரு புகழேந்தி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். என்னுடைய தலைப்பே முதல் கேள்வியாக வைக்கிறேன். என்ன நடக்கிறது அதிமுகவில் உங்க பார்வையில்?
Good evening to Malai Murasu. தமிழுக்கு இனிய வணக்கங்கள். என்ன நடக்கிறதுன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஒரு பாடி வீடுகளில் யுத்த களத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம், ஒரு மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் என்று சத்துணவு தந்த சரித்திர நாயகன் என்று போற்றப்படுகின்ற தலைவர், அதற்கு பின்னாலே கட்டி காப்பாற்றிய அம்மா கட்சியை, அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் படம் இல்லாமலேயே, அதாவது தமிழ் எது இருந்தாலும் ஒத்துக்கலாம், 2011ல 3.72 குரோர் பணத்தை ஒதுக்கி உண்ணாவிரதம் தொடர்ந்து போகுதே, ஒரு 20 நாளை கடந்துன்னு சொல்லி அவர்களுக்கு பரிசாக அந்த கொங்கு மண்டல விவசாய மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளட்டும், என்னுடைய உத்தரவை ஏற்றுக்கொள்ளட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று சொல்லி எவ்வளவு பணத்தையும் ஒதுக்கி வித்திட்டு அழகு பார்த்து அவிநாசி இந்த திட்டத்தை, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்த அந்த தலைவிக்கு ஒரு படமே இல்லாமல், அவர்களை பற்றி புகழாரம் எதுவும் இல்லாமல், அவருடைய மொத்தமாக ஒதுக்கி ஒரு ஓரத்திலே வைத்துவிட்டு ஒரு விழா எடுப்பதை என்ன நடக்கிறது என்று கேட்டீர்கள். நாடே பார்த்து சிரிக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது.
சரி, நீங்க கேட்ட கேள்வி இல்ல, ஒரே ஒரு நிமிஷம்.
மிகவும் வேதனையாக இருக்கிறது.
நீங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. ஆனா இது அதிமுக சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்வுனா அந்த கேள்வியில நியாயம் இருக்கு. இது விவசாய கூட்டமைப்பினர் எல்லா கட்சியிலிருந்தும் கட்சி மாறுபாடு இல்லாம அந்த கூட்டமைப்பு மட்டும் சேர்த்து நடத்தி இருக்கிறதுல அங்கேயும் நீங்க செல்வி ஜெயலலிதா படமும் அமரர் எம்ஜிஆர் படமும் வேணுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதுல எப்படி அவங்க புறக்கணிக்கப்பட்டாங்கன்னு நியாயப்படுத்துறீங்க?
யார் இந்த திட்டத்திற்கு வித்திட்டது? யார் இந்த திட்டத்திற்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது பணத்தை ஒதுக்கியது?
ரைட், அப்ப நீங்க விவசாய கூட்டமைப்பை தானே நோக்கி கேள்வி எடுப்பணும். இதுல எடப்பாடி பழனிசாமியை திட்டுறதுல என்ன இருக்கு?
கரெக்ட், மிக மிக சரியான ஒரு நேர்கோட்டு, கரெக்டா தமிழ் வந்துட்டீங்க. இப்ப சொல்றேன், இதனுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சம்பத் அவர்கள், அவர் என்ன பதில் சொன்னார் நீங்களும் ஒளிபரப்புனீங்க.
ம் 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 ம்
அவர் பதில் சொல்லியிருக்கார் டிவிக்கு, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார்.
ம் ம்
நாங்கள் எடப்பாடி பழனிசாமி என்கிற தலைவரை மாத்திரமே முன்னிறுத்தி விழா எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம்.
ம்
நீங்க சொல்றதா சொல்றாங்க, முடிவு செய்தோம்.
ம்
அது அவரிடத்துல போய் சொன்னோம்.
ம்
சார், நான் அந்த இடத்துல இருந்திருந்தா மன்னிச்சிருங்க, முதல்ல எழுச்சி வெளியில போங்க ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க, எங்க அம்மா வித்திட்ட திட்டம், ஆகவே அம்மா படம் இல்லாம கட் அவுட் இல்லாம வரமாட்டேன்னு சொல்லி எந்த மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு senkottaiyan அவர்கள் இன்றைய தினம் புறக்கணித்தாரோ அப்பயே வீட்டுல நான் அதை சொல்லியிருப்பேன், எனக்கு ஒன்றும் இங்க பெரிய புகழாரமோ கட் அவுட்டோ தேவையில்லை, இது என்னுடைய தான் பண்ணது, ஆகவே அவர்கள் முன்னிறுத்தி இந்த பங்கன் நடத்துங்க.
ம் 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 ம்
அப்படிதான் நம்ம வந்து காவேரி இஷ்யூல நடத்தணும், தஞ்சையில பெரிய மாநாடு நடத்தணும், அது மாதிரி அட்டவணையில கொண்டு வந்து சாதிச்சாங்க அம்மா.
ம் ம்
ஆகவே அவர்களுக்கு செய்ய வேண்டியது இது.
ம்
ஆகவே என்னை மாத்திரம் முன்னிறுத்தி செய்வது சரியான ஒன்றல்ல, அந்த அளவிற்கு நான் பெரிய தலைவரும் அல்ல.
ம்
அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும் தமிழ்.
ம்.
நியாயமா தமிழ் சொல்லுங்க பார்ப்போம்.
சரி.
இதுக்கும் ஒரு காரணம் கற்பித்து, ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உடைந்திருக்கின்ற பெரிய கண்ணாடியினுடைய உடைந்த பாகங்கள் எல்லாம் ஒரு ஸ்கிரீன் போட்டு மூடி வச்சிருக்காங்க.
ஆ. ம்.
இப்ப அதுவே திறக்க ஆரம்பித்து விட்டது.
ம். இல்ல, சிலர் சந்தேகப்படுறாங்கல்ல, இல்ல செங்கோட்டையனுடைய இந்த பேச்சுக்கு பின்னணியில ஏதாவது ஒரு கட்சி இருக்கக்கூடும், இல்ல டெல்லியிலிருந்து ஏதாவது ஒரு சக்தி இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதனுடைய பிரதிபலிப்பு தான்
இப்ப இந்த சமயத்துல ஏன்னா செங்கோட்டையன் வந்து அவ்வளவு எளிதாலாம் வெளியில இந்த மாதிரி முரண்பட்ட கருத்தை 2016 இருந்தே வெளிப்படுத்துறதுல பல சிக்கல்கள் உச்சம் பெற்ற போதும் இப்ப இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு அவர் இப்படி வெளிவந்து முரண்பட்ட கருத்தை தெரிவிக்கிறார்னா அதுல ஏதோ ஒரு பின்னணி இருக்குன்னு சந்தேகப்படுறாங்களே பலரும். அந்த சந்தேகத்தை எப்படி பார்க்கறீங்க?
நான் பார்த்த, அறிந்த, தெரிந்த, புரிந்து கொண்ட அருமைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எந்த காலத்திலும் புகழேந்தி போல மற்ற முன்னணி தலைவர்கள் போல அவர் வந்து விட்டுக் கொடுக்கவே மாட்டார் அம்மாவை.
ம். ம். ம்.
அம்மாவினுடைய பக்தர் என்று கூட நாம் சொல்ல முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு சுற்றுப்பிரயாணத்தை வகுத்து கொடுத்து உடனிருந்து பணியாற்றி நல்ல பெயர் வாங்கியவர் அவர்.
ம். ம்.
ஆகவே அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
ம்.
அந்த ஸ்டேஜில் அம்மா படம் இல்லை, இந்த விவசாயிகளுக்கு வழிகாட்டியவர் அம்மா, நான் வர முடியாதுன்னு அவர் புறக்கணித்தார்.
ம். ம்.
அதுதானே நியாயமான ஒண்ணு.
ம்.
ஏன் நீங்க, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், வழிநெடுக்க நீங்க அஇஅதிமுக தொண்டர்கள் உங்ககிட்ட தான் இருக்காங்க, கட்சி உங்ககிட்ட தான் இருக்காங்க, நீங்க தானே பொதுச் செயலாளர், வழிநெடுக்க கட்டவுட் வச்சு அம்மாவுக்கு இந்த திட்டத்தை உருவாக்கிய புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கலாமே நீங்க.
ம். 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 ம்.
கட்சியில் பெரிய குழப்பம் நிலவுகிறது தமிழ். இது ஏற்கனவே நான் மாலை முரசுக்கு பதிவு பண்ணேன்.
ம். சரி.
இப்ப கோகுல இந்திராவை எடுத்துக்கோங்களேன், அவங்க என்ன சொல்றாங்க ரொம்ப நீட்டா, என்னுடைய பெயர் இல்லை, என்னுடைய படம் இல்லை, நான் இவ்வளவு உழைத்தும் புறக்கணிக்கப்படுகிறேன், இந்த கூவம் வெள்ளத்தில் வந்த பொழுது மார்பளவுக்கு தண்ணி நின்றது, நான் அதிலே நின்றவள், ஆனால் கொஞ்சம் கூட கருணை இல்லாமல் நான் ஒதுக்கப்படுகிறேன், புறக்கணிக்கப்படுகிறேன்.
ஆ. ம். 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 ம்.
கோகுலேந்திரா தன்னுடைய பெயரும் படமும் இல்லாததை சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால், அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் விட்டு சென்ற இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய அந்த தலைவி படம் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு வேதனையாக இருக்கும் என்பதை நீங்கள் தான் சொல்ல நினைத்து பார்க்க.
ம். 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 ரைட். இல்ல, இந்த மாதிரி சிக்கல்கள் அதிமுக மட்டும்தான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி உட்கட்சி முரண்கள், கருத்து முரண்கள், கருத்து மோதல்கள் இருக்கதானே செய்யும். அவங்க அந்த கட்சி கலாய்வு கூட்டத்துல தானே பேசுறாங்க. உடனே அதிமுக உடைஞ்சிருச்சு, உடைந்த கண்ணாடி சிதைந்த துண்டுகளாயிருச்சுன்னு பேசுறது நியாயமா இருக்குமா?
இல்ல, நான் அந்த பாயிண்ட்டுக்கே போகல தமிழ். உடைந்த கண்ணாடி அது இதெல்லாம் சொல்லவே வரல.
ம். இல்ல, நீங்க தான் அதை சொன்னீங்க, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன்.
நான் இல்ல நான் அவமானப்படுத்தப்பட்டார் என்னுடைய தலைவி, அசிங்கப்படுத்தப்பட்டார் என்னுடைய தலைவன் என்றுதான் என்னுடைய முழு மூச்சா இங்க எடுத்து வைக்கப்படுகின்ற ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
நான்
திரு புகழேந்தி சொல்லுங்க.
கேட்டுக்கிட்டே இருந்தேன் தமிழ் எல்லாத்தையும். ஒரு நிமிஷம் என்னுடைய நண்பர்கள் கோயம்பேடு பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியாவது போவாங்க, அப்பப்போ போகாமல இருப்பாங்க. அந்த நண்பர்கள் கொஞ்சம் லெப்ட்ல திரும்பி கோயம்பேடு நுழைவாயில் அந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்க சொல்லுங்களேன். ஃபவுண்டேஷன் பை கலைஞர் மு கருணாநிதினு இருக்கும், இருந்தது புரட்சி தலைவி அம்மான்னு இருக்கும். ஏன் அங்க ரெண்டு ஸ்டோனு ஒன்னு எடுத்துடலாமே அப்படின்னா முடியாது, செய்ய முடியாது. அப்ப சின்ன படமாவது இருந்ததுன்னு எனக்கு நண்பர் ஒத்துக்கிறாரு அந்த மாநாட்டு மேடையில. இங்க அது மேட்டரே இல்ல, அதுக்கு பணம் ஒதுக்குறது புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லிட்டு இங்க எங்க பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் வருது, பிஜேபி இருக்கு, இங்க எங்க விட்டு அழகு பாக்குறது. இத்தனை நாள் செங்கோட்டையன் இதெல்லாம் கிளறினாரா? இவ்வளவு வேகமா பேசினாரா? இது கோகுலேந்திரா
இல்ல, அதுதான் சந்தேகமா இருக்கு. இவ்வளவு நாள் பேசாத செங்கோட்டையன் இன்னைக்கு மட்டும் பேசுறாரே அப்படிங்கறத சந்தேகப்படுறாங்க.
சார் சார் எங்க மானம் மரியாதை இழந்தோம். தலைவரையும் அம்மாவையும் குழி தோண்டி புதைத்த பின்னால் இந்த கட்சியை நடத்த வேண்டிய அவசியமே அதுதான் உயிரோட்டம். ஆகவே அவர் குரல் கொடுத்தது ஒரு வழி. மூத்த தலைவர்களில் அவரும் ஒரு தலைவர். ஆகவே இத வந்து சொல்றாங்கல்ல சம்பத்தின் ஆர்கனைசர் சார், உங்களுக்கு தான் பாராட்டு விழா, நாங்க வேற எதுவும் செய்யலன்னு சொல்றப்பயே நல்ல தலைவரா இருந்தா முடியாதுங்க, அது அம்மா படத்தையும் தலைவர் படத்தையும் வச்சாதான் வருவேன் அப்படின்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது சார், உங்களுக்கு நான் அன்பா சொல்லிக்கிறேன், போன ஜூன்லயே வெள்ளோட்டம் பார்த்தாச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய தண்ணீர் போன ஜூன்ல வந்துருச்சு. எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் தெரியும், பொறியாளர் யார வேணாலும் கேட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்பதான் ஒருத்தர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ண மறுபடியும் மறுபடியும் நானு. அதுக்கு இப்ப என்ன பாராட்டு பழனிசாமிக்கு? ஒண்ணு, ஏன் பாராட்டு தெரியுமா உங்களுக்கு? முந்தா நேத்து தான் முதலமைச்சருக்கு அங்க பாராட்டுன உடனே வேலுமணியை கூட்டு, ஐயோ என்ன சல்வானாலும் பரவாயில்ல வேலுமணி, உடனே ஒரு பாராட்டு ஏற்பாடு பண்ணுங்க, அவருக்கு பாராட்டு நடக்குதுன்னு சொல்லி. என்ன சார் நடக்குது? பாராட்டு நடத்துனவங்க அம்மா படத்தை வச்சு இவங்க தான் காரணம்னு சொல்றீங்க, இந்த பிரச்சனையே வராது சார். பாரதிய ஜனதா கட்சி எங்க இருந்து இங்க வருது உள்ளார, அதுதான் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அவங்க வரணும்னு பாக்குறாங்களே, ஓப்பனா தானே சொல்றாங்க. 7 இடத்துல வந்தீங்க, 13 இடத்துல 3வது இடத்துக்கு போனீங்க, 7 இடத்துல டெபாசிட் போச்சு, கதை முடிஞ்சிருச்சுன்னு தானே சொல்றாங்க. அவங்க என்ன இங்க இணைப்பு, அதுதான் இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு பழனிசாமி.
ஒரு படம் உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா? இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் போதுதான் சென்ட்ரல் ரயில் நிலையத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு பேரை மாத்துறீங்க, நூற்றாண்டு விழாக்கு நாணயம் வெளியிடுறீங்க, மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு பேர் வைக்கிறீங்க, அண்ணா திமுக தலைமை அலுவலகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைன்னு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் அந்த பேரும் வருது. அப்ப இவ்வளவு பற்று கொண்டு எம்ஜிஆர் மீதும் செல்வி ஜெயலலிதா மீதும் பற்று கொண்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஒரு படம் போடலைங்கிறதுக்காக இவ்வளவு தூக்கி எறிஞ்சு கட்சியவே புதைச்சிடலாங்கிறீங்களே, இது என்ன ஆதங்கம்? அது
நல்லா சொன்னீங்க தமிழ். நாணயம் வெளியிடப்பட்டது தமிழ். அந்த நாணயம் பேருந்தகை அண்ணாவுக்கு வெளியிடப்பட்டது, கலைஞருக்கு வெளியிடப்பட்டது, கலைஞர் சைன் இருந்தது. புரட்சி எம்ஜிஆருக்கு வெளியிடப்படுகிறது ஒண்ணுமே இல்லை.
சொல்லுங்க. எம்ஜிஆர் இருந்தது, அம்மா நாணயத்துல என்ன இருந்ததுன்னு கேளுங்க. அவர் தானே முதலமைச்சர். அம்மா வெளியிட்ட நாணயத்துல என்ன இருந்ததுன்னு கேளுங்க. எங்கேயாவது ஜெயலலிதா உண்டா? சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு யார் பேர் வச்சா? இவரா பேர் வைக்க முடியும்?
இவங்க தானே கோரிக்கை வச்சாங்க.
சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு
மோடி அவராவா முன் வந்து வச்சாரு? இவங்க தானே கோரிக்கை வச்சாங்க. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு யாருங்க பேரு மாத்துனா?
சார்
இது மாதிரி எவ்வளவு ஜெயலலிதா பல்கலைக்கழகம்னு ஒன்று ஆரம்பிக்க முயற்சி பண்ணாங்க, ஆட்சி மாறுச்சுன்னு இவங்க தானே அதுக்கு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க.
சார் உங்களுடைய தாரக மந்திரம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர்.
ம்
அந்த கோர்ட்ல இருந்து நீங்க மாறவே கூடாது. கட்சியிலிருந்து ஆட்சிக்கு வந்தோம், ஆட்சியிலிருந்து அதிகாரத்துக்கு வந்தோம்.
ம் ம்
நீங்க கட்சி அடிப்படையில் அஸ்திவாரத்தை ஆட்டி விட்டு வேடிக்கை பாத்தீங்கன்னா என்ன நியாயம்?
ம் ம்
நான் கேட்டது அதுதான். இப்ப எதுக்காக இந்த பங்கன் இப்ப நடத்துறீங்க? எந்த விவசாயி வந்து நின்றுட்டு உங்களுக்கு நடத்தணும்னு முன் வந்தாங்க?
ம் ம்
இது யாரு கூப்பிட்டு யார் பேசுறது? சரி, நான் இப்படி கேட்கிறேன்.
ம் ம்
செங்கோட்டையன் அண்ணன் கிட்ட போன மாத்திரம் அவங்க போய் பேசுறதுக்கு போனப்போ, இல்லைங்க தலைவர் படமும் அம்மா படமும் இல்லாம அந்த ஸ்டேஜுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
ம் ம் ம்
நண்பர் சொன்னாங்க, இதையே எடப்பாடி கிட்ட பேசிருக்கலாம் இல்லைன்னு. போன் இருக்க மாட்டாங்க சார் எடப்பாடி. இப்ப எல்லாம் அவர் செங்கோட்டையன்ல பேசுறது இல்லைங்க.
ம்
செங்கோட்டை ரொம்ப கஷ்டம், செங்கோட்டையன் கிட்ட பேசணும்னா அதெல்லாம் போயிடுச்சு, இந்த காலங்கள் மாறிடுச்சு.
ம் ம்
ஆகவே இவர் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண முடியாது.
இதெல்லாம் கற்பனையில் சொல்லுது இதெல்லாம்.
ம்
அங்க தமிழ் ஒண்ணு சொல்லட்டுமா, ஒரு உண்மையை சொல்றேன்.
ம் சுருக்கமா.
அங்க இருக்க உள்கட்சியில கோகுலேந்திரா மாத்திரம் இல்ல, அங்க இருக்க அண்ணா தொழிற்சங்கம் செயல்படுறது இல்ல, அங்க இருக்க அமைப்புகள் அமைப்பு ரீதியா இளைஞரணி மற்றவைகள் செயல்படுறது இல்ல.
ம் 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 ம்
அவரே போட்டுக்கிறார் பொறுப்புகளை, இந்தந்த செயலாளர்களை கேட்கறதும் இல்ல.
ம்
அவர் இறங்கி அடிக்கிறார் நீட்டா.
ம் ம்
அண்ணா தொழிற்சங்கத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ம்
அதுல ஏன் போய் போட்டு போஸ்டிங் நீங்க போட போறீங்க?
ம்
அங்க எல்லாம் எல்லோரும் வெறுப்போடு எரிச்சலோடு ஆத்திரத்தோடு அவர்கள் என்ன செய்யலாம்னு புரியாம அங்க இருக்கின்ற சுற்றி சுற்றி இருக்கின்ற தலைவர்கள் அவர்களுடைய எப்படி நம்ம இந்த எதிர்ப்பை தெரிவிப்பது என்கின்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள்.
ம் ஓகே
அதிலிருந்து தான் கோகுல் இந்திரா பேசுனது.
இந்த சென்ட்ரல் ரயில் நிலையம் தொடர்பாக ஒரே ஒரு
ஓகே,
திரு செங்கோட்டையன் பேசியதை எதோடும் நீங்க கனெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க.
நிமிடம்.
சரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா, எனது தாயாக தந்தையாக மதிக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவையும் தலைவரையும் திரைமறையிலே மறைத்து ஒரு புகழாரம் சூட்டிக்கொள்ள, மாலைகள் சூட்டிக்கொள்ள, மரியாதையை தேடி போன ஒரு எதிரொலிதான் இப்பொழுது இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
ம் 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 ம்.